ஒரே ஒரே நிமிஷம். Closing some windows. வணக்கம். அ இன்றைக்கு வந்து நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பை பத்தி பேச போறோம். அ அருண் கோயல் அப்படிங்கிற ஒரு அ மொத்தம் நமக்கு வந்து மூன்று தேர்தல் ஆணையர்கள். அதுல மூன்று பேர்ல ஒருவர் வந்து தலைமை தேர்தல் ஆணையராக அ நியமிக்கப்படுவார். மற்ற ரெண்டு பேரும் தேர்தல் ஆணையர்கள். இவங்க மூன்று பேரும் சேர்ந்து தான் எல்லா விதமான முடிவுகளையும் எடுக்கணும். அதுல ஏற்கனவே நமக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்கள்ல இரண்டு பேர் தான் இருக்காங்க. ஒருவர் ஒருவருடைய பதவி நிரப்பப்படல. இப்பொழுது அந்த ரெண்டு பேர்லையும் அ அருண் கோயல்ங்கிறவர் வந்து அ தன்னுடைய பதவி விலகல் கடிதத்தை கொடுத்து அந்த கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்ப இப்பொழுதைக்கு வந்து நம்மகிட்ட ஒரே ஒரு அ தேர்தல் ஆணையர் தான் இருக்காரு. ஆ அவர் தான் வந்து தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடியவர். அ அவருடைய அ அவர் இப்ப இப்ப வந்து மூன்று பேர் இருக்க வேண்டிய இடத்துல ஒரே ஒருவர் அ தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய ராஜீவ் குமார் மட்டும் இருக்கும் பொழுது அது எந்த விதமான பாதிப்பை ஏற்படுத்தும், என்ன மாதிரியான அ ஒரு எண்ணத்தை மக்கள் மனத்துல, முக்கியமாக எதிர்க்கட்சிகள் மனத்துல ஏற்படுத்தும். அ ஏன்னா நம்ம அ ஜஸ்டிஸ், நீதியை பற்றி சொல்லும் பொழுது நீதி நடக்கிறது மட்டுமல்ல, நீதி அ நிலைநாட்டப்பட்டிருக்கிறதுங்கிற எண்ணத்தையும் மக்கள்கிட்ட தோற்றுவிக்கணும் அப்படிங்கிற ஒரு கூற்று ஒண்ணு சொல்லுவோம். அதே மாதிரி வந்து தேர்தல் அ நடக்கிறது அ நியாயமாக நடக்கிறதா இல்லையா, நியாயமாக நடக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். ஆனாலும் தேர்தல் நியாயமாக நடக்கிறது என்ற எண்ணத்தையும் எல்லாரிடமும் ஏற்படுத்தணும். அப்ப அ தேர்தல் ஆணையத்துல இந்த மாதிரியான அ விஷயங்கள் நடக்கும் பொழுது அது ஒரு பெரிய பாதிப்பை தான் ஏற்படுத்தும். முக்கியமாக சமீப காலமாக இல்ல வெகு நாட்களாகவே நமக்கு வந்து இந்த தேர்தல் வாக்குப்பதிவு எந்திரத்தின் மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. அ என்னுடைய ஓரளவுக்கான அந்த தொழில்நுட்ப பின்னணியிலையும் இந்த தேர்தல் அ வாக்குப்பதிவு எந்திரத்தை அ டிசைன் செய்தவர்களோட பேசினது நேரடியாக ஐஐடி டெல்லி ப்ரொஃபசர் ஒருவர் ஓட நான் நேரா பேசியிருக்கேன். அவர் அதோடைய டிசைன்ல ஈடுபட்டவர். அ- அத இப்ப அவர் ரிட்டையர் ஆனாலும் அவர் வந்து கோர்ட்ல எல்லாம் அதை டிஃபெண்ட் பண்றதுக்கு அவர் பல சமயங்கள்ல அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார். ஆனா ஒரு தேர்தல் வந்து வாக்குப்பதிவு எந்திரத்தையும் தாண்டியது தேர்தல் நடத்துதல் அப்படிங்கிறது. அந்த விதத்துல எனக்கு தனிப்பட்ட முறையில வாக்குப்பதிவு எந்திரத்தின் மீது எந்தவித ஒரு அ சந்தேகமும் கிடையாது. ஆனால் தேர்தல் நடத்துறதுல பல விதங்கள்ல தேர்தல் ஆணையத்துடைய தலையீடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எந்த நாள், எந்த தேதி, எந்த எத்தனை அ பிரிவாக நடத்துறாங்க? ஒ- ஒரே நாள் வாக்குப்பதிவா ஒரு மாநிலத்துல, இல்ல மூன்றா ஐந்தா, அஹ் அதுல எந்தெந்த தொகுதிகளுக்கு ஒரு குறிப்பிட்ட நாள்ல வாக்குப்பதிவு நடக்குது, எந்த மாதிரியான போலீஸ் ஃபோர்ஸ், பாராமிலிட்டரி ஃபோர்ஸ் அங்க போகுது போன்ற பல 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 விஷயங்கள். அஹ் எல்லாரும் வந்து கம்ப்ளைண்ட் அப்படின்னா நேரா தேர்தல் ஆணையத்துக்கு தான் போறோம். அந்த சமயத்துல அது எப்படி எதிர்கொள்ளப்படுதுன்னு போன்ற பல்வேறு கேள்விகள் இருக்கக்கூடிய நிலையில ஒரு மூன்று பேர் இருக்கக்கூடிய இடத்துல ஒருவர் அஹ், நியமிக்கப்படலை, இன்னும் ஒருவர் அஹ், பதவி விலகி இருக்கிறார் அப்படிங்கிறது வந்து ஒரு அஹ், ஆளும் பாரதிய ஜனதா மீது ஒரு பெருத்த அஹ், சந்தேகத்தையும் அஹ், ஒரு பயத்தையும் ஏற்படுத்தும். அது நல்லதல்ல. முக்கியமாக நமக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு ப்ரிவைலிங் ஒப்பீனியன் வெளியில இருக்கு. இதுதான் கடைசி தேர்தல் இப்படின்னு ஒரு ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தேர்தலோட முடிஞ்சு போயிருச்சு, இந்தியாவில டெமோக்ரஸி காலி அப்படின்னு. ஆஹ் அது ரொம்ப அதீதமானது அப்படின்னாலும் அந்த ஒரு அதீதமான ஒரு கருத்து ஒரு கோடியில இருக்கும் பொழுது இது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்கிறது ரொம்ப வருத்தம் தரக்கூடியது. இதை உடனடியாக பாரதிய ஜனதா ஆஹ் இதை இதை அட்ரஸ் பண்ணியே ஆகணும். இது வேற மற்ற கட்சிகள் அப்படி இப்படிலாம் க- இதுல வந்து பொருட்டே கிடையாது. நேரடியாக ஆஹ் பிரதமர் ஆஹ் நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் ஒன்றை கொடுக்கணும். எந்த விதத்திலையும் தேர்தல் ப்ராசஸ்ல எங்களுடைய தலையீடு கிடையாது, எங்களுடைய தலையீடு இருக்காது அப்படிங்கிறத அவர் சொல்லலைன்னா நிச்சயமாக அந்த ஒரு சந்தேகம் பரவலாவே இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க சொல்லுங்க சார். உங்களுடைய இ- இ- இதனுடைய முதல் கட்டமான கருத்து, பட் நம்ம மேற்கொண்டு பேசலாம். நீங்க சொல்லுங்க. இதுலயே இன்னொன்னு நான் நோட்டீஸ் பண்றது வந்து, நான் இது உடனே இவர் ரிசைன் பண்ண உடனேயே என்னென்ன அஹ், ஒரு ஹைபாத்திசிஸ்லாம் வருது அப்படின்னு பார்த்தா, இன்னொரு பக்கம் வந்து இந்த association of association for democratic ரிஃபார்ம்ஸ்ங்கிறவங்க வந்து ஏடிஆர்னு அவங்க இவரை முதல்ல அப்பாயிண்ட் பண்ணிருக்கவே கூடாதுன்னு அவங்க ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. ரைட்? அந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. அந்த கேஸ் வந்து அப்புறம் சுப்ரீம் கோர்ட் அதை டிஸ்மிஸ் பண்ணுச்சு. இப்ப அவங்க வந்து அஹ், ரொம்ப வரவேற்றிருக்காங்க இவர் வந்து ரிசைன் பண்ணது. இவர் எதுக்காக இவர் நியமிக்கப்பட்டார், அதன் பிறகு இவர் வந்து எதுக்காக இவர் ரிசைன் பண்றார் அப்படிங்கிறத விட்டுட்டு ஒரு there is even in the the third party ஸ்பேஸ்னு வச்சுப்போம், not just ஒரு அஹ், ஆளும் கட்சி எதிர்கட்சிங்கிறதை தாண்டி சில என்ஜிஓக்கள் அவங்களுக்கு என்ன காரணங்கள், டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ்ங்கிறது என்னன்னு அப்படின்னு நம்ம பேசினாலும், ஒருவர் நியமிக்கப்பட்டது சரியல்ல அப்படிங்கிறது ஒண்ணு. சரி, நியமிச்சாச்சு, அதன் பிறகு அவர் வந்து அவருடைய நியமனம் செல்லும் அப்படின்னு ஒரு சுப்ரீம் கோர்ட் பெஞ்ச் சொல்லிடுது. அப்ப அவர் வந்து திடீர்னு ரிசைன் பண்றாருங்கும் பொழுது, நம்ம ஆரம்பிச்ச நியமிக்கப்பட்டதே கூடாதுன்னு சொன்னவங்க உடனே அதை வந்து பாராட்டிடக்கூடாது. ரெண்டுலயுமே ப்ராப்ளம் இருக்கலாம். யார் நியமிக்கப்படணும் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய நார்ம்ஸ் நம்ம கிட்ட இல்ல. அதே மாதிரி ஆஹ் நியமிக்கப்பட்டதுல ஒரு அவர் மேல ஒரு சில கொஸ்டின் மார்க், கொஸ்டின் மார்க்னா நீங்க சொன்ன மாதிரி அவருடைய நடத்தை மேல பிரச்சனை இல்லை, பட் ஆப்டிக்ஸுக்கு இவங்க இவங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு கூட நம்ம நினைக்கலாம். இப்ப நீங்க ஒரு சர்விங் ஆபீசர் அப்படியே வந்து முன்னாடி அதுதான் நடந்துகிட்டு இருந்தது, ஒரு சர்விங் ஐஏஎஸ் ஆபீசர் மூவ் பண்றது. அதுக்கப்புறமா வந்து நம்ம அதுலயே நிறைய ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரணும். இப்ப இப்ப ஈவன் இதுல இருந்து கொஞ்சம் நகர்ந்து போய் பாத்தீங்கன்னா, ஒரு சர்விங் ஜட்ஜ், ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜ் ரிசைன் பண்ணிட்டு நான் பார்ட்டியில சேருவேன் அப்படின்னு சொல்றது வந்து it's extremely concerning. அது எந்த கட்சியா இருந்தாலும் அதுல வந்து ஒரு நம்ம நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் ஜுடிஷியரி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு வரைமுறை நம்ம மனசுக்குள்ள, நான் சொல்றது வந்து கட்சி சார்பற்ற ஒரு இன்டெலிஜென்சியாவுக்குன்னு ஒரு வியூ இருக்கு, அதை மீறுறதாக ஆகிறது. அதே மாதிரிதான் எலெக்ஷன் கமிஷனும். இப்ப ஜஸ்ட் நம்ம இமேஜின், நம்ம அதுவும் நமக்கு பார்த்திருக்கோம், ஒரு எலெக்ஷன் கமிஷனர் தன்னுடைய பதவி காலம் முடிந்த உடனே ஒரு கட்சியில சேர்றாருங்கும் பொழுது அது ஒரு பெரிய ஒரு கவலையை ஏற்படுத்தும். அப்ப நீங்க பதவியில இருந்த போது நீங்க என்ன பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு வரும். இதுல இன்னொரு பக்கம் நேரா நம்ம அப்ப அமெரிக்கா மாதிரி ஒரு இடத்துக்கு போயிடுவோம். எல்லாமே கட்சி சார்புள்ள பதவி தான். ஜட்ஜஸை நியமிக்கும் போதே அவர் வந்து you know democratic president appoint பண்றாரா, ரிப்பப்ளிகன் பிரசிடென்ட் அப்பாயிண்ட் பண்றாரா, அவர் அவங்கள கிரில் பண்ணும்பொழுது அவங்களுடைய வியூஸ், அவங்க வந்து கார்டு கேரிங் மெம்பர், இதெல்லாம் அங்க நடக்கிறத பாக்குறோம். அங்கேயும் வந்து எலெக்ஷன் கமிஷனர்ஸ் எல்லாமே வெவ்வேறு ஒரு ஒரு ஃபெடரேஷன், ஒரு அந்த எலெக்ஷன் நடத்துறதுக்கு ஈச் ஸ்டேட்டுக்குன்னு தனித்தனி அபிஷியல்ஸ், அவங்கள அந்த ஸ்டேட் யாரு அங்க பவர்ஃபுல்லா இருக்காங்களோ, எந்த கட்சியோ அவங்க தான் நியமிக்கிறாங்க. ஆனால் அதை யாருமே அந்த நாட்டுல கொஸ்டின் பண்றதே கிடையாது. ஏன்னா அது அவங்களுடைய நாம், என்னுடைய கட்சியை சேர்ந்தவர், என்னுடைய கருத்தை சேர்ந்தவர், அவரை நான் நீதிபதியாக நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அதே கட்டத்திலேயே அவங்க வந்து அந்த ப்ராசஸ் மேல நம்பிக்கை வைக்கிறாங்க. ப்ராசஸ்ல பிரச்சனை இருக்கா, நீங்க வயலேட் பண்றீங்களா, நான் வந்து ஒன்னு அந்த லாவை நான் டெஸ்ட் பண்ணுவேன், நீங்க பண்ற உங்களுடைய ஒவ்வொரு முடிவையும் நான் டெஸ்ட் பண்ணுவேன், அதுக்கு எனக்கு கோர்ட் இருக்கு. நான் நியமனத்தை கேள்வி கேட்க போறது இல்ல, ஆனா நீங்க நியமிச்ச பிறகு நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு டிசிஷனையும் நான் கேள்வி கேட்பேன். சம்ஹவ் நம்ம வந்து நேரா அந்த இடத்துக்கு நகர்ந்துட வேண்டிய ஒரு கட்டாயம் இன்னைக்கு வந்துருச்சோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க ஒப்பா வெளிப்படையா உங்களுடைய கலரை காமிச்சிருங்க. ஓகே, அதை நான் நியமிக்கிறேன். இவர் வந்து இந்த இவருங்க இந்த கட்சியை சேர்ந்தவருங்க, அவரை நான் வந்து நீதிபதியா நியமிக்கிறேன் அப்படின்னு. ஆனா நீங்க என்ன என்ன உங்களுடைய வேர்டிக்ட் என்ன, அதை நான் கொஸ்டின் பண்ணுவேன். அதோடைய உண்மைத்தன்மை என்ன, அதோடைய எந்த அதுல சார்பு இருக்கா அப்படிங்கிறத. சோ நம்ம வந்து ஒரேடியா நம்ம வந்து அந்த மாதிரியான ஒரு அமெரிக்க நடைமுறைக்கு நம்மளால போக முடியுமா? ஏன்னா இந்த மாதிரியான கேள்விகள் வந்துகிட்டே இருக்கு நமக்கு. இது நிக்க போறது இல்லை. ஒவ்வொரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதியோட நியமனம், கலீஜியம், கலீஜியமே வந்து நீதிபதியே நீதிபதியை தேர்ந்தெடுக்கலாமா? அரசுக்கோ அல்லது வந்து ஆட்சி செய்யக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு அல்லவா அந்த அதிகாரம் வேண்டும்னு ஒரு டசில் ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு. அதோடைய தான் நம்ம வந்து இப்ப வந்து யார் எந்த குழு எலெக்ஷன் கமிஷனர்ஸை நியமிக்கணும், நாளைக்கு லோக்பால் அது ஒரு பல் பிடுங்கப்பட்ட பாம்பா இருக்கு, அதை அது அது ஒழுங்கா உருப்படியா ஏதாவது ஒண்ணு ஏற்படுதுன்னா அவரை யார் நியமிக்கணும்? இந்த கேள்விகள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கும் பொழுது நம்ம இதுக்கான ப்ராசஸ அடிப்படையிலே நம்ம அதை வேற மாதிரி யோசிக்கணுமா அப்படின்னு எனக்கு தோணுது. அதுல இன்னும் நான் இப்போ அரசியல் நோக்கிலிருந்து பார்க்கும்பொழுது கருத்து கணிப்புகள் மட்டுமில்லாம பொது அறிவுஜீவிகள்கிட்ட பேசும் பொழுதும் இந்த அரசு ஜெயிக்கிறதுக்கான இந்த தேர்தல்ல ஒரு பெரிய கஷ்டம் எதுவும் இருக்கல, இருக்க போறது இல்லைங்கிற மாதிரி தோணுது. அப்ப நீங்க ஏன் ஒரு நான் வந்து இதை எந்த மாதிரி பாக்குறேன்னா, நீங்க வந்து டிங்கரிங் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. நான் அவங்க டிங்கரிங் பண்றாங்க இல்லை அப்படின்லாம் நான் சொல்லலை. ஒரு ஸ்டெப் பின்னாடி வந்து நின்றுட்டு இது ஒரு இப்ப நம்ம ஒரு கிரிக்கெட்டை ஒரு அனாலஜியா எடுத்துக்கோம். வலுவான ஒரு அணி, வலுவற்ற ஒரு அணி இருக்க போற நேரத்துல இப்ப முன்னெல்லாம் நம்ம சொல்லுவோம், அந்த பாகிஸ்தான்ல அம்பையரிங் அப்படிங்கிறது வந்து எப்பவுமே ஜாவித் மியாண்டடுக்கு எல்பிடபிள்யூ கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. அந்த நியூட்ரல் அம்பையர்ஸ்ங்கிற ஒரு கான்செப்ட் வர்றதுக்கு முன்னாடி அப்படிப்பட்ட நிலையில நீங்க எனிவே நீங்க ஸ்ட்ராங், அப்ப நீங்க ஏன் வந்து ப்ராசஸ்ல கேள்வி எழுப்பக்கூடியது மாதிரியான ஒரு நிலையை ஏற்படுத்தணும்? ஒரு எக்ஸ்ட்ராவா உங்க மேல வந்து உங்களுக்கு எந்த விதமான பயமும் இல்லைன்னா நீங்க அப்சல்யூட்லி நியூட்ரல். ஏன்னா ப்ராசஸ் is paramount, அது கரெக்டா நடக்கணும். அப்படிங்கும் பொழுது நீங்க ஏன் வந்து இந்த மாதிரியான இந்த ஆப்டிக்ஸ்ல நீங்க ஏன் வந்து இதுக்கு இதுக்கு இடம் கொடுக்குறீங்க? இப்ப நம்ம நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, டெமோக்ரஸி செத்து விட்டது அப்படின்னு ஒருத்தர் சொல்லும் பொழுது நீங்க சொல்றதுக்கு ஏன் இடம் கொடுக்குறீங்க?
கரெக்ட், ரொம்ப சரியான
ஒரு ரெண்டு மூணு ஆட்டிடியூட் நீங்க எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வந்து I don't care, நான் பண்றதெல்லாம் நான் பண்ணிட்டே இருப்பேன் அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு வந்து இல்ல நான் வந்து ஒரு நியாயமான கோரிக்கையா அநியாயமான கோரிக்கையா எதிர்த்தரப்புல இருந்து வர்றத நான் அலசி பார்த்துட்டு இது இதுக்கு இப்ப இந்த மாதிரி பண்ணுவேனா அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு விசாலமான நோக்கை நான் உள்ள கொண்டு வருவேன் அப்படிங்கிறது ஒண்ணு. அது இந்த இடத்துல வந்து எவென்ச்சுவலி பொறுப்பு வந்து நரேந்திர மோடிக்கு தான் போகுது. அப்ப அவர் தான் வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும் இந்த நேரத்துல. எந்த டெயின்ட் அவர் சொல்றார் இல்லையா, ஆரம்பத்துல இருந்து வந்து ஊழல் என்பது என் மீது ஒரு நிழல் கூட படாது அப்படிங்கிற மாதிரி. அப்ப நம்ம வேற சில விஷயங்களை எடுத்துக்கிட்டோம்னா அந்த தொடர்ச்சியில இந்த electoral bonds issue not directly ரிலேட்டட்னாலும் அது சொல்லணும் இந்த இடத்துல அப்படின்னு நினைக்கிறேன் நான். இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் வந்து ஆரம்பத்தில இருந்தே அந்த சட்டம் நிறைவேற்றப்படும் பொழுதே அதுல ஒரு சில உறுத்தல்கள் இருந்தது, நிறைய பேருக்கு இருந்தது. கட்சி சார்புகள் எல்லாத்தையும் தாண்டி நான் சொல்றேன். ஒரு அனானிமிட்டிங்கிறது நல்லதா கெட்டதா? ஏன் வந்து நமக்கு சோ கருப்பு பணம் வரக்கூடாதுங்கிற அந்த ஒரு ஃபேக்டை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். முன்ன வந்து சூட்கேஸ் மூலமா கட்சிகளுக்கு பணம் போனது, இது வந்து இந்த விஷயம் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இது தெரியும். இதை நம்ம ஓப்பனா சோ அண்ட் சோ இவர் இந்த கட்சிக்கு இவ்வளவு கொடுத்தாருன்னு தான் நம்ம சொல்ல முடியாது, அது டிஃபமேஷனா போகும், நமக்கு ப்ரூஃப் கிடையாது. ஆனால் பொதுவாக கட்சிகளுக்கு சூட்கேஸ் சூட்கேஸா பணம் கொடுக்கறதா காலகாலமா நடந்துட்டு இருக்கு. இன்னும் தொடருதா அப்படிங்கிறது தெரியல, அது ஒரு பக்கம் வச்சுப்போம். அதை கிளீன் அப் பண்ணணும் அப்படின்னா ஒன்லி கிளீன் மணி வரணும். ஓகே, ஸோ பேங்க் வழியா தான் ரவுட் பண்ணணும். இப்போ பேங்க் வழியா ரவுட் பண்ணும் பொழுது ஸோ ஆப்டிக்ஸ், இது நல்ல ஆப்டிக்ஸ். ஆனா திடீர்னு அந்த இடத்துக்கு போய் அதை பாண்ட் வந்து பேரர் பாண்ட் யார் வாங்கினா யார் கொடுத்தா யாரு கொடுத்தா எதுவுமே தெரியாத விதத்துல அது நடத்தப்படும் அப்படிங்கும் பொழுது சடனா நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு நல்ல ரிஃபார்ம் வந்து ஒரு மோசமான ரிஃபார்ம் ஆகிறதுக்கான ஒரு இடமாக இது மாறுது. ரைட்? இப்பயும் வந்து நமக்கு பிராக்டிக்கலா பார்க்கும் பொழுது யார் பாண்ட் வாங்கினாங்க, அதுக்கப்புறமா வந்து அந்த பாண்ட் வாங்கினா நீங்க அதை கை மாற்ற முடியும், அது கிளீன் மணி. பட் அந்த பாண்டை நீங்க மாற்ற முடியும், அதை ட்ராக் பண்ண முடியுமா, ட்ராக் பண்ணலாமா, வெளியில சொல்லலாமா போன்ற பல விஷயங்கள் நம்ம பேசலாம். பட் கிளீன் மணி பாலிடிக்ஸ்க்கு வருது அப்படின்னு வச்சுப்போம். பட் அந்த பணம் எந்த விதத்துல ஒரு கட்சியுடைய செயல்பாடுகளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. எகெயின் நான் வந்து அமெரிக்காவுக்கு போறேன்னா அங்க வந்து it's open, யார் யாருக்கு எவ்வளவு டொனேட் பண்றாங்க அப்படிங்கிற data is openly available, right? நீங்க எகெயின் ஒரு நாட்டுடைய ப்ராசஸ் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னா ஒரு கட்சி இதை ஓப்பன் ஆக்கணும், அந்த டோனரும் ஓப்பன் ஆக்கணும். நான் இதை இது இது இல்லை நம்முடைய டிபேட், எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் இதை எடுத்துட்டு வர்றதுக்கு என்னன்னா, ஒரு ஒரு ரிஃபார்ம் ஒண்ணு கொண்டு வரும்பொழுது அதோடைய எல்லா தரப்பையும் நீங்க பார்த்து எந்த இடத்துலையும் பிரச்சனை வராம அந்த அபவ் போர்டு அப்படிங்கிறத கொண்டு வரும்பொழுதுதான் நம்ம வந்து ஒரு அந்த ஒரு ஒரு கம்ஃபர்ட்டோட நம்ம அதை பத்தி பேச முடியும். அதர்வைஸ் அது ஒரு ரிஃபார்ம் கிடையாது. அப்படி பார்க்கும்பொழுது நம்முடைய டெமோக்ரஸியில பல இடங்கள்ல பிரச்சனை இருக்கு, எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்கு. அதை பற்றி பேசுறதுக்கோ அல்லது அதை அட்ரஸ் பண்றதுக்கோ நம்ம வந்து ஒரு சொல்யூஷனையும் வைக்கல. எகெயின் ஒன் ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட வந்துடுறேன். பிரதமர் வந்து டைனாஸ்டி பாலிடிக்ஸ்ங்கிறத வந்து கடுமையா விமர்சிச்சுட்டு இருக்காரு. ஓகே, டைனாஸ்டி பாலிடிக்ஸ், எதிர்கட்சிகள்லாம் டைன அவங்களுடைய குடும்பத்தில இருந்தே குடும்ப அரசியல் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, அதை நம்ம எந்த விதத்துல மாற்றுறதற்கு ப்ராசஸ்ல நம்ம ஒரு ஒரு சொல்யூஷனை கொண்டு வரோம். உதாரணமாக அமெரிக்கா போன்ற இடங்கள்லயோ அல்லது பிரிட்டன்லயோ உங்களுக்கு வந்து இன்றைக்கு பிரைமரிஸ் அப்படின்னு ஒரு முதல் கட்ட கட்சி அளவிலான ஒரு தேர்தல் இருக்கு. அந்த கட்சி அளவிலான தேர்தல் அப்படிங்கிறது ஏன் சட்ட திருத்தத்தின் மூலமாக இந்தியாலையும் நடக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு பேச்சு கூட வரல. எல்லா கட்சிகளும் அதை பண்ணிருச்சுன்னா குடும்ப அரசியல்ங்கிற ஒரு பிரச்சனையை நம்ம ஒரேடியா தாண்டிடுறோம். ஒரு குறிப்பிட்ட கான்ஸ்டிடியூன்சில, ஒரு குறிப்பிட்ட தொகுதியில, ஒரு குறிப்பிட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு யார் உறுப்பினராக தேர்தல்ல, யார் வந்து பிரதிநிதியாக தேர்தலில் நிக்கணும் அப்படிங்கிறத ஒரு கட்சி தலைமை அப்படின்னு ஒண்ண வச்சுக்கிட்டு தீர்மானிக்கிறதுனால தானே ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளமே வருது. அதனாலதானே அந்த குடும்ப அரசியல்ங்கிறது உள்ள நுழையுது. அதை நம்ம எப்படி மாத்துறது? ரைட்? இந்த ஒரு கேள்விக்கு வந்து ஒரு ஒருத்தருமே அதுக்கான பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.